இல்ல ஒரு சௌரியமே இருக்காது.
ஓ, நல்லது கெட்டது பேச முடியாது, சௌகரியமா இருக்கா?
சரி, நடந்தே போய் நடந்தே வர்றது.
சரி.
மொத வாரம் போயிட்டு இருந்தா வாப்புட்டி பாவா பாவா பெட்டை வேற பெத்த பெட்ட ஆகி போன.
ஆ ஆ ஆ. ஏய்ப்பா, தமிழ்காரங்கப்பா.
ஓ, தெலுங்கு தெரியாதா?
ஆ காத்தா காத்தா.
என்ன கிறகுமா. என் பிள்ளை வேற பெரிய பிள்ளை ஆயிடுச்சு மாமா, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்ல நம்ம பாட்டி மாவுளுக்கு.
ஆ. ஓ சரி, வப்பாட்டி மகளுக்கு. சரி.
அதுக்கு நான் அந்த கொருகோதான் இருக்குவாரு.
ஆமா, ஒரு ரூபாத்தாளு.
ஆனா ஒரு ரூபா தான் கொருகோதால.
ஓ, கெம்பிலி ஆடு.
செம்பிளி ஆடு 70 உருப்படி வச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ. சரி.
எல்லாத்தையும் வித்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் வாப்பாட்டி மாளுக்கு.
ஆ. வப்பாட்டி மகளுக்கு. உனக்கு பிறந்துச்சா?
என்ன மசருக்கு எனக்கு பிறக்குது, அது எனக்கு முன்ன வச்சிருந்தேன் உனக்கு.
ஆ. சரிப்பா சரிப்பா, போய் வித்தாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு.
அது வித்தாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு.
எங்க கூட இருக்குதா?
ஆனா அது பொழைச்சிக்கிட்டு இருக்குது, அது போட்டு புழுக்குது.
அது போயிருச்சு. ஆ
அதுக்கப்புறம் மறாத வாரம் சந்தைக்கு போனா ஏன் வாப்படி சும்மா இருந்தானா
ஆ. அடிக்கடி சந்தைக்கு போகும்போது ஆரம்பிச்சிடுறான்.
மறுபடியும் மறுபடியும் எப்படி பொசுக்கு பொசுக்கு கேட்கற பழக்கம் அவருக்கு.
சரி.
பாவா பாவா பாட பாட பெத்த பாட ஆகி போய.
ஆ. பையன் கொழுந்திய மகன்.
பையனுக்கு வேற பையன் பெரிய பையன் ஆகிட்டியா?
சரி.
பையனுக்கு கல்யாணம் பண்ண மாவான்னு சொல்ல.
ஏப்பா, அந்த பையன் உனக்கு பிறந்திருப்பானா?
அது என்ன, அது அதுக்கு முதல்ல பிறந்தது.
ஆ. நீ எத்தனாவது ஆளு?
நான் அஞ்சாவது ஆளு.
உனக்கு முன்னாடியே இதெல்லாம் பிறந்தது.
ஏ பாபா, உனக்கு இது தெரியாதா?
தெரியாதுப்பா.
பலான பலான சட்டிக்கு தான் பலகாரம் நல்லா வரும்,
ஓ, அதனால நீ பழக்கணும் எடுத்துக்கிட்ட.
அது நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுலயே போறது.
சரி.
இப்படி போயிட்டு பையனுக்கு வேற கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த எரும மாடு இருக்கு, ஒரு எரும மாடு.
ஆ ஆ. எருமை மாடுப்பா. ஆ
எரும மாடு ஒரு 10 உருப்படி இருந்துச்சு.
ஆ, வித்துட்ட.
அது பூரா வித்துட்டு கல்யாணம் பண்ணியாச்சு.
கல்யாணம் பண்ணியாச்சு. சரி.
கல்யாணம் பண்ணி தனியாக அனுப்பி விட்டுட்டேன்.
ஏன்பா?
அவர் இருந்தா புழங்க முடியாதுல்ல, அது கொஞ்சம் சரியா வராதுன்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டுட்டேன்.
அது சிக்கலுதே. சரி.
அப்படியே நானும் போயிட்டு அப்படியே புழங்கிட்டு இருந்தேன்.
ஆ
சரி என்னடா பண்றதுன்னு சொல்லி சந்தைக்கு நடந்து போயிட்டு இருந்தேன்.
ஆ.
இந்த செம்பவன நாகராஜர் தொரு
ஆமா,
அந்த வயிற்று பூ இத்த சோறு பத்திட்டு வர்றாங்க மாதிரி டேங்க், கருப்பு டேங்க் மாதிரி.
இந்த அவரு, இந்த இவ அவர் தானே? தேங்கா.
புல்லட்.
ஏய், நான் மனுஷன் தான் பத்தி.
ஐயோ ஏன் கேக்குற?
இந்த வாட்டர் டேங்க் இருக்கு, அது அது.
ஐயோ வயிற்று மட்டும் இத்த சோறு மாசமா இருக்க பொம்பளை மாதிரி வச்சுக்கிட்டு வருவாப்புல.
ஆமா, இந்த பணம் துண்டு அடி அடித்துண்டு இருக்கும் பாரு,
இந்த மேல கூட ரெண்டு பல்லு எல்லாம் பொந்தாட்டு இருக்கும் பாரு.
அவர் தானா? சரி.
அந்த பூகராஜ் வந்து என்ன பண்ணிட்டாரு, நானும் என் வாப்புட்டு நடந்து போயிட்டு இருந்தா அந்த டுப்பு டுப்புன்னு வர மாதிரி புழுத்துட்டு வண்டி,
ஆ ஆ ஆ
ஏய் ஏய், புல்லட் வண்டி.
ஆ ஆ ஆ, தம்பி சொல்ற அப்படி பாரு.
அந்த புழுத்துட்டு வண்டி
ஆ.
புல்லட் வண்டி உனக்கு நுழைய மாட்டேங்குது விடு.
அது உனக்கு ராலி புழு புர்றா என்ன புர்றாவோ உனக்கு நொழிது எனக்கு நொழியில.
எப்ப ராயல் என்ஃபீல்டு. என்ன எழுவோ.
ஆ.
அதுல வந்தா அப்படி.
அதுல வர்றாப்புல ஏன் வாப்புட்டி பாவா பாவா வாரெல்லாம் இல்ல பெத்த பெத்த பண்ணி போத்தார
ஆ ஆ. ஆமா, அவங்க வண்டியில போறாங்க, எத்தனை நாள் நடந்து போறது? சலிப்பு வருமா வராதா?
ஆள்லாம் ஏன் அப்படின்னு என்கிட்ட கேட்க, சரி நம்ம கௌரிதி என்ன வருது அப்படி சொல்லிப்புட்டு தோட்டங்கால பூரா வித்துப்புட்டு, அதெல்லாம் ஏகப்பட்டு வித்துப்புட்டேன்.
ஆ. ஆமாமா. ஆ. எவ்வளவு வேணும்ப்பா? நீ வாங்கினதா?
நான் என்ன மசுருக்கு வாங்குறேன்?